இந்தியாவில் ஒரு ஆக்டோபஸ் இருக்குது. அந்த ஆக்டோபஸ் என்ன செய்யும்னா, தோலில் கையை போட்டு வாயில் போட்டுக்கும். அது யாருன்னா பிஜேபி. மரியாதைக்குரிய சர்வாதிகாரி ஸ்டாலின் அவர்கள் தன் மகனை அறிவிக்கிறார்.
காங்கிரஸ் தானே.
இவர்கள் சொல்லும் ஓரணி வந்து, அந்த ஓரணியில் யார் இருப்பார் தெரியுமா? தன்னோட மகன். அந்த ஓரணியில் இருப்பவர்கள் யார் நான் லிஸ்ட் சொல்றேன். தன்னோட மகன், தன்னோட மருமகன், தன்னோட தங்கச்சி. உதயநிதி அவர்கள் தான் பேரணி போ இது ரோட் ஷோ பண்றேன்னு போறார். மக்களே இல்லாம அவராக கும்பிட்டுட்டு போறார் காக்கா குருவிகளை. அந்த மாதிரி எங்க தலைவர் வெளியே வந்தா அது பெரிய மாஸ் லீடருங்க. தமிழகத்தில் இந்த சமூக நீதி சூறையாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போய் போக போகிற இடம் கோட்டை அல்ல, புழல் ஜெயில். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி நம்ம தியாகி கரூர் தியாகி அவர் வந்து கரூர் தியாகி வந்து ஆயிரம் கோடி ஊழல். இந்தியா அரசியலமைப்பு சொல்லுது எம்எல்ஏ ஆனா அமைச்சராகலான்னு. எம்எல்ஏ ஆகியும் அமைச்சராக முடியாத உலகமாக உத்தமர் நம்ம கரூர் தியாகி. அக்கா பேசுகிறப்போ சொன்னாங்க பிஜேபி ஏதோ வளர்ந்து விட்டதாக அப்படின்னு. ரெண்டாயிரத்தி பதினாலு நான் இன்னும் என் கருத்தை சொல்லலக்கா, உங்களுக்கு ரொம்ப நெருக்கமான எலெக்ஷன் கமிஷனோட டேட்டாவை தான் நான் சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பதினாலில் என்டிஏ அரசு பெற்ற, அதாவது என்டிஏ கூட்டணி பெற்ற வாக்கு வந்து பதினெட்டு சதவீதம். நீங்கள் சொல்கிற லாஜிக் படி பார்த்தா அதில் B J P alone five point five. நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை நீங்கள் செக் பண்ணிக்கலாம். என்னக்கா?
பன்னெண்டு.
இல்லைக்கா, அக்கா நீங்கள் எலெக்ஷன் கமிஷன் வெப்சைட்டை எடுங்கக்கா, நீங்கள் தப்பாக சொல்கிறீங்கக்கா.
சரி.
இல்ல இல்ல இல்ல
இந்த டிவிகே என்ன பண்ண போறாங்க அதை சொல்லிருங்க.
அல்ல இல்லை நான் சொல்கிறேன், நான்
இல்ல,
ஆ.
முடிச்சுக்கிறேன்.
உங்க விஷயத்த சொல்லுங்க, எங்களது பத்தி எங்களுக்கு தெரியும்.
என்ன, நான் ரெண்டாயிரத்தி பதினாலில் என்டிஏ பெற்ற வாக்குகள் பதினெட்டு சதவீதம், பிஜேபி தனியாக பெற்ற வாக்குகள் ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் கழிச்சு தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் எலெக்ஷன் வருது. Five point five two point eight சிக்ஸாக எப்படி ஆச்சு?
ம்.
அப்போ அது உங்கள் ஓட்டு கிடையாது. அதுபோல் நீங்கள் ரெண்டாயிரத்தி இரு அக்கா நான் முடிச்சுக்கிறேன்க்கா, நான்
தம்பி, நான் இருபத்தி நாலு
வா முடியுங்க.
முடிச்சுக்கிறேன், பதட்டப்படாதீங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சொன்னேன்.
அதான் ரெண்டாயிரத்தி அதான் அதான் அக்கா அதுக்கு வரேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் பெற்ற வாக்குகள் வந்து அவுட் சோர்சிங்கை, இப்போ நம்ம ஐடி எம்ப்ளாயிஸ்லாம் இருக்காங்க, ஒர்க்கை அவுட் சோர்ஸ் பண்ணி பார்த்துருப்போம். கேண்டிடேட் அவுட் சோர்ஸ் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பிஜேபி பண்ணுவாங்க. வேலூரில் ஒரு அவுட் சோர்சிங் கேண்டிடேட்டு, சிவகங்கையில் ஒரு out sourcing candidate. B J P candidate போட்டால் ஒரு லட்சம் ஓட்டு வர்றது கஷ்டம். ஆனால் வேறு கேண்டிடேட் போட்டால் கொஞ்சம் கூடுதல் ஓட்டு வரும். அது மாதிரி அவுட் சோர்சிங் கேண்டிடேட்ஸ் மூலமாக பெறப்பட்ட வாக்குகள். பிஜேபியை எங்கள் தலைவர் வெற்றி தலைவர் தளபதி சொல்கிற மாதிரி தான், பாசிசமும் பாயாசமும் தமிழ் மக்களுக்கு எதிரானது. ஆக த எங்களை வந்து சொன்னாங்க மாற்று சக்தின்னு.
நாங்கள் மாற்று சக்தி இல்லைக்கா, முதன்மை சக்தி. நீங்கள் தான்.
மக்கள் தான் சொல்லணும்.
இல்லை, நான் மக்கள் சொல்கிற மக்களோட கருத்தை தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
ஆ.
தமிழகத்தில் ஒரு ஆக் இந்தியாவில் ஒரு ஆக்டோபஸ் இருக்குது. அந்த ஆக்டோபஸ் என்ன செய்யும்னா, தோலில் கையை போட்டு வாயில் போட்டுக்கும். அது யாருன்னா பிஜேபி. அது மெஹபூபா முஃப்தி கட்சியாக இருந்தாலும் சரி, காஷ்மீரில் இருக்க மெஹபூபா முஃப்தியோட பிடிபியாக இருந்தாலும் சரி, நம்ம அப்படியே ம அப்படியே பஞ்சாப், மகாராஷ்டிரா அப்படின்னு சொன்னால் அவங்க பண்ணி வச்ச லீலைகளின் லிஸ்ட்டு பெருசு. அதனால் இந்த ஆக்டோபஸ் கரத்தை தமிழக மக்கள் ஏற்க மாட்டாங்க. First point. Second thing வந்து நம்ம பங்காளிக்கு வருவோம். சமூக நீதி சூறையாடல் தமிழகத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன் இந்த அரசு திருப்பி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கான காரணத்தை சொல்கிறேன். தமிழகத்தில் சமூக நீதி சூறையாடல் நடக்குது. நீங்கள் பீகார் தேர்தல் பற்றிலாம் மரியாதைக்குரிய அண்ணன் சூர்யா அவர்கள் சொன்னார். பீகாரில் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் மல்லா சமூகம், அதாவது இபிசி, இங்கே நம்ம எம்பிசின்னு சொல்கிறோம்ல, அது மாதிரி இங்கே இபிசின்னு இருக்குது. மல்லா சமூகம், அதாவது படகோட்டி சமூகத்தை சேர்ந்த திரு முகேஷ் சகானி அவர்களை துணை முதல்வராக அறிவித்தார். மரியாதைக்குரிய சர்வதிகாரி ஸ்டாலின் அவர்கள் தன் மகனை அறிவிக்கிறார்.
காங்கிரஸ் தானே இருக்கு.
இவர்கள் சொல்லும் ஓரணி வந்து, அந்த ஓரணியில் யார் இருப்பார் தெரியுமா? தன்னோட மகன். அந்த ஓரணியில் இருப்பவர்கள் யார்? நான் லிஸ்ட் சொல்றேன். தன்னோட மகன், தன்னோட மருமகன், தன்னோட தங்கச்சி, இன்னும் தன்னோட பேரன், அப்புறம் தன்னோட பேத்தி, இவர்கள் தான் அந்த ஓரணியில் இருப்பார்கள். இந்த ஓரணி குடும்பம் வேணுமா? ஒவ்வொரு இங்கே தீவி தவெக கட்சியின் தொண்டரை பாருங்க. இவர் நாளைக்கு முக்கிய பொறுப்புக்கு வரலாம்.
தலைவரை பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க.
யாரோ, நான் என்ன சொல்றேன், என்னங்க, அதாவது தளபதியை பார்க்குற வாய்ப்பு கிடைக்காமையா பொதுக்குழு நடந்திருக்கு.
தலைவரை பார்க்க முடியலன்னு சொல்கிறாங்க. குழு மட்டும்தான் பார்க்குறாங்க, மக்கள் பார்க்க மாட்டாங்க.
அடுத்தடுத்து நான் சொல்கிறத கேளுங்க, நான் புரிஞ்சுக்குங்க. சரி, தினம் தினம் பார்த்து உதயநிதி அவர்கள் தான் பேரணி போ இது ரோட் ஷோ பண்ணுறேன்னு போகிறார். மக்களே இல்லாமல் அவராக கும்பிட்டுட்டு போகிறார் காக்கா குருவிகளை. அந்த மாதிரி எங்கள் தலைவர் வெளியே வந்தால் அது பெரிய மாஸ் லீடருங்க. காக்கா குருவியை கும்பிட்டுட்டு போகிறவங்க எப்போ வேணால் வெளியே போகலாம், யார் வேணால் பார்க்கலாம். அதனால அதாவது மக்கள் தலைவருக்கும் குடும்பத்தின் வாரிசு தலைவருக்கும் இருக்க டிஃப்ரென்ஸ் அவ்வளோதான்.
எப்போ வருவாருன்னு தான் கேட்குறாங்க.
நான் சொல்ல விரும்புகிறது என்னன்னா, தமிழகத்தில் இந்த சமூக நீதி சூறையாடல் அரசு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் போய் போக போகிற இடம் கோட்டை அல்ல, புழல் ஜெயில். ஏன் அப்படி நான் சொல்கிறேன்னா, தமிழகத்தில் அமைச்சரவை இருக்குல்ல, தமிழ்நாட்டோட அமைச்சரவையில் தொடங்கி மதுரை உள்ளாட்சி வரையும் ஐநூறு கோடியை கொள்ளையடிச்சிட்டாங்க எல்லாரும். ஆனால் பில்லை போட்டு தான் முன்னாடி எடுத்துக்கிட்டு இருந்தீங்க, எல்லாரும் கமிஷன் வாங்குறாங்க போங்கன்னு விட்டாங்க. ஏங்க வரியை கலெக்ட் பண்ணி பில்லே இல்லாமல் கொள்ளையடிச்சிட்டாங்கன்னா கேஸு. கிணத்துக்கு நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், கிணத்தை கணக்குற மாதிரி இப்போது ஜென்ரலாக என்ன பண்ணுவாங்க, வருவாய் வரும், வருவாயை ரிசிப்டில் வச்சு அதை எக்ஸ்பெண்டிச்சரில் கொண்டு போய் அதுக்கு இருபது பர்சன்ட் முப்பது பர்சன்ட் கமிஷன் வாங்குவீங்க. இது உலக வழக்கம், நமக்கெல்லாம் தெரியும்.
கிணத்த கணங்கிற மாதிரி நீங்கள் ஐநூறு கோடியை வசூல் பண்ணி நீங்கள் ரிசிப்ட்லேயே வைக்கல. என்ன நீங்கள் உங்கள் சொந்த கட்சி மேயரே நீக்கிற அளவுக்கு நீக்க மாதிரி நிறைஞ்சிருக்கு தமிழ்நாட்டில் ஊழல். நம்ம முதல்வர் அவர்கள் பாஷையிலே நான் சொல்கிறேன், கலெக்ஷன், கமிஷன், எலெக்ஷன். ஏன் அவர் சொன்ன வேர்டு எலெக்ஷன் கிடையாது. இந்த எலெக்ஷனுங்கிற வேர்டு ஏன் சேர்த்துருக்கேன்னா, இதில் கொள்ளையடித்த பணத்தை ஆயிரம் ரூபா கொடுத்து, அமைச்சர்கள்னால் ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து, சொம்பு கொடுத்து, மூக்குத்தி கொடுத்து ஓட்டு வாங்கிடலாம் நினைக்கிறீங்க. இந்த இளைஞர்கள் விலை போவதற்கு இல்லை. உங்கள் மன்னர் குடும்பத்திற்கு விலை போவதற்கு இளைஞர்கள் தயாராக இல்லை. பாதுகாப்பாக சமூகம் இல்லாத சமூக பாதுகாப்பை உறுதி செய்யாத காரணத்தால் பெண்கள் உங்களுக்கு ஓ ஓட்டளிக்க தயார் இல்லை. ஓல்ட் பென்ஷன் ஸ்கீம் போல நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாதால அரசு ஊழியர்கள் உங்களுக்கு வாக்களிக்க தயார் இல்லை. இப்படி ஒரு கேவலமான அரசை கொடுத்திருக்க திமுக அரசின் அமைச்சரவர்களை ஒரு டசன் பேர் மேலே எப்போ உள்ளே போவாங்கன்னே தெரியல. இதில் எல்லாத்தையும் நான் கூட விடலாங்க. அது அசட் கேஸு, கேஸ் நடக்குது அப்படின்னு கூட விடலாம். ரெண்டு விஷயம் ஒன்று இருக்குது. ஒன்று, தமிழ்நாட்டில் நான் வந்து யூபிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணியிருக்க மாணவன். நான் யூ சங்கரில் நான் படித்தேன். எங்களுக்கு தான் தெரியும் அந்த வழி. காலையில் கிளாஸ் போயிட்டு நைட்டு ஒரு நாளைக்கு பன்னெண்டு மணி நேரம் படித்து கஷ்டப்பட்டு ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் ஒருத்தன் எழுதுறான்னா அவன் இயர்ஸ் டுகெதர். நம்மளை இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறமே எப்படா ஒரு ஆம்பளை பையனை எப்படா வேலைக்கு போவான்னு தான் கேட்பாங்க. நம்ம ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கஷ்டப்பட்டு படித்து காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதலான்னு பார்த்தா நீங்கள் நோகாமல் இருபத்த முப்பது லட்சம் முப்பத்தஞ்சு லட்சம் நாற்பது லட்சம் லட்சம் வாங்கிட்டு வேலையை சோல்டு பண்ணிடுவீங்க. எதுக்கு எக்ஸாம் வைக்கிறீங்க? எதுக்கு நாங்கள் படிக்கணும்? டெண்டர் விட்டுற வேண்டியதானே. அப்பா ஜூனியர் அசிஸ்டன்ட்டுக்கு இவ்வளோ அப்படின்னு சொல்லி நீங்கள் டெண்டர் விட்டுட்டீங்கன்னா யார் பிட்டிங் கேட்டோ போயிடுவாங்களா, எதுக்கு படிக்க போகிறாங்க? அப்படி எண்ணூற்றி எண்பத்தெட்டு கோடி ரூபா ஊழல். டாஸ்மாக்கில் ஆயிரம் கோடி. நம்ம தியாகி கரூர் தியாகி அவர் வந்து கரூர் தியாகி வந்து ஆயிரம் கோடி ஊழல். இந்தியா அரசியலமைப்பு சொல்லுது எம்எல்ஏ ஆனால் அமைச்சராகலான்னு. எம்எல்ஏ ஆகியும் அமைச்சராக முடியாத உலகமாக உத்தமர் நம்ம கரூர் தியாகி. அதாவது கரூர் தமிழ்நாட்டுக்கு வந்து கரூர் மட்டும் சென்று இல்லை, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் அந்த கட்சியில் நான் வந்து அமைச்சராக இருப்பேன்னு சொல்கிற தியாகிய அமைச்சரவையில் வைத்திருந்த அரசு இது. எல்லாத்திற்கும் மேலே திரு பொன்முடி அவர்கள் இருக்கார். பெண்களை இழிவாக பேசுறது, ஷெட்யூல் காஸ்ட் மக்களை மேடையில் இழிவாக பேசுறது அப்படின்னு ஒஸ்ட் பிஹேவியர் சொந்தக்காரர் கன்விக்ட் ஆனவர் அம்மையார் அவர்களை என்ன சொன்னீங்க? குன்கா கேஸில் கன்விக்ட் ஆனோன்னு குற்றவாளி குற்றவாளின்னு கூப்பாடு போட்டீங்களே, உங்க அமைச்சர் கன் கன்விக்ட் ஆனாரே, ஞாபகம் இருக்கா? அவருக்கு துணை பொதுச் செயலாளர் தர அரசு வேணுமா உங்களுக்கு? அவருக்கு துணை பொதுச் செயலாளர் எதன் அடிப்படையில் நீக்கப்பட்டார், எதற்கு அவர் சேர்க்கப்பட்டார்? இன்னென்ன காரணம் நீக்கினதுக்கு காரணம் இருக்கும்ல, அந்த காரணம் க கலைஞ்சு போச்சா? இப்போ எப்படி அவருக்கு துணை பொதுச் செயலாளர் கொடுத்தீங்க? அப்படி இவர்கள் போக வேண்டிய இடம் கோட்டை அல்ல, புழல்.
அடுத்து வந்து எல்லா எல்லா எல்லாத்துக்கும் எல்லாத்திற்கும் முடிவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு தேர்தல் வந்து ஒரு ஒரு வா ஒரு எடுத்துக்காட்டான தேர்தல்.
நிறைவு செய்யலாம். அடுத்தடுத்து போயிட்டே இருக்குமே.
ஏன்னா எழுபத்தொன்னுல நாற்பத்தெட்டு சதவீதம் எடுத்த திமுக எழுபத்தி ஏழில் இருபத்தி நாலு சதவீதம் போச்சு. நான் மார்க் my words, ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் இந்த திமுக மன்னர் குடும்பத்தின் ஆட்சிக்கு மக்கள் தரப்போகிற இடம் மூன்றாவது இடமே கஷ்டம். மார்க் my words, ரெண்டாயிரத்தி பதினொன்று போல இந்த திமுக வந்து மூன்றாவது இடம் பெறுவதே கஷ்டம்.
முதலிடம் யாரு? முதலிடம் யார் சார்?
வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் வந்து புரட்சி தலைவர் வழியில் புரட்சி தலைவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழில் முப்பத்தி மூணு சதவீதம் ஓட்டு எடுத்து நூற்றி நாற்பத்தி நாலு சீட்டு பெற்றார். அதுபோல ஒரு மகத்தான வெற்றியை இளைஞர்களும் பெண்களும் தாய்மார்களும் தர இருக்கிறார்கள்.
அதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் என்னவா இருந்தாருன்னு தெரியுமா?
அதாவது ஒவ்வொரு லீடர்ஸுமே ஒவ்வொரு லீடர்ஸுமே ஒரு ட்ராக் ரெக்கார்டு இருக்கு. அப்படி ஒரு என்டிஆர் போல தலைவர்கள் வா அவங்க ஒரு மாஸ் லீடராக வர்றப்போ ஒரு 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 ஜனநாயக எழுச்சியில் நடக்கிறது.
இந்தி.
ஒவ்வொரு லீடருக்கும் அப்படியே ரிப்ளீட் ஆகணும்னு அவசியம் கிடையாது.
சரி, நிறைவு.
மக்கள் ஆதரவு தான் ஜனநாயகத்தின் முடிவு செய்யும் வெற்றியை. அதுபோல் எங்களுக்கு தலைவர் அவர்களுக்கு மக்களின் ஆதரவு இருக்குது, அதனால வெற்றி உறுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் என்பது திமுக மன்னராட்சி வேண்டுமா, ஜனநாயக ஆட்சி தர இருக்கிற வெற்றி தலைவரின் ஆட்சி வேண்டுமா என்பதுதான் உறுதியாக தமிழகத்தில் வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் ஆட்சி அமைப்பார். இந்த மன்னராட்சியை நிரந்தர வனவாசத்திற்கு அனுப்பி வைப்பார். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி.